மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து வகையிலும் சிந்தித்து செயல்படக்கூடிய அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகள் நேரடியா தேர்தலில் போட்டியிடாம நியமன முறையில உறுப்பினராகப்படுவாங்க.
அதுக்கான முதல் புள்ளி வச்சது நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான்.
மாற்றுத்திறனாளிகள் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக உள்ளனர். இவர்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கின்ற வகையில் உள்ளாட்சி அமைப்புகள் எப்படி பெண்களுக்கு 50% இடஒதுக்கீட்டை தலைவர் கொடுத்தாரோ அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இடஒதுக்கீட்டை வழங்கி மக்கள் பிரதிநிதிகளாக உயர்த்தும் பொழுது சரியான இடத்தில் வைத்து இவர்களை அணுக வசதியாக இருக்கும் என்பதை அரசுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன்.
பல மாற்றுத்திறனாளிகள் எனக்கு இப்போ வரும்போது ஃபோன் பண்ணி ஒரு புது லைஃப் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.
கவர்மெண்ட் மூலயமா கிடைக்கிற ஸ்கீம்ஸ் அண்ட் சலுகைகள் மூலமா பயனடைஞ்சு தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நாங்க பாரிஸ் பாரா ஒலிம்பிக் போறதுக்கு முன்னாடி கூட நாங்க சொல்லிட்டு போயிருந்தோம் சிஎம் சார் கிட்டயும் உதய் அண்ணா கிட்டயும், மெடலோட உங்களை வந்து கண்டிப்பா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க இப்ப மெடல் அடிச்சுட்டு வந்த உடனே ஐ கேஷ் இன்சென்டிவ் 2 கோடி ரூபாய் கொடுத்திருந்தாங்க எனக்கு.
இது வரைக்கும் நான் கடலில் காலை வச்சதே கிடையாது. இப்போ கிட்ட கூட பார்த்தது கிடையாது. எங்களுக்காக இந்த அளவுக்கு யோசித்து நாங்களும் தண்ணியில் போகணும்னு எங்களுக்கு முயற்சி பண்ணாங்கல்ல, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்படி எல்லா வகையிலும் மாற்றுத்திறனாளியுடைய நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர்களுக்கு நீங்கள் அனைவரும் எப்பொழுதுமே பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.